அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆரப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப மெயினான ஏரியா தான். வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி வசதி எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். புரோக்கர் கமிஷன் கிடையாது. வீடு முதல் மாடி வீடு, வடக்கு பார்த்த வாசல், ஆறு லட்சம் மட்டும்தான் ஒத்தி அமௌண்ட்டு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும் வீடு. லொக்கேஷன் மதுரை ஆரப்பாளையம்.